கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சமாதான இயேசு சபையின் மூலமாக நான் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஜூலை மாதத்துக்காக தேவனுடைய வார்த்தையை நாம் கவனிப்போம். தேவன் நம்மளோடு என்ன பேச போகிறார், அவருடைய வாக்குத்தத்தம் இந்த மாதம் எப்படியா இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கிறோம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்.
இந்த மாதத்தில் தேவன் நம்மளோடு பேசுகிறார். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அல்லேலூயா. அது இந்த மாதத்திலே தோன்ற போகிறது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை பார்க்கிறோம். அது இப்பொழுதே தோன்றும், இந்த மாதத்திலே தோன்றும். இது தேவன் செய்கிற புதிய காரியம். அல்லேலூயா. இந்த புதிய காரியத்தை கர்த்தர் யாருக்கு செய்கிறார் என்று சொல்லி வாசிப்போமானால் அதே அதிகாரம் ஏசாயா 43ஆம் அதிகாரத்திலே 26ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் யாருக்கு அந்த புதிய காரியத்தை செய்ய போகிறார்?
நாம் ஒருவரோடொருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு, நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தை சொல்.
கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். யாருக்கு செய்ய போகிறார்? நீதிமானாக விளங்கும்படி. அல்லேலூயா. நீதிமானுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் காரியத்தை என்னிடத்தில் சொல். தேவனுடையவன், செபிக்கிறவன், நீ நீதிமான், நீ என்னுடைய நேரத்தை என்னுடைய சமூகத்திலே உன் காரியத்தை சொல்லு என்று சொல்லி காணப்படுகிறது. அப்படியானால் நம் நீதிமானாய் நம்ம இருப்போமானால், செபிக்கிறவர்களா, தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களா இருக்கிறவர்களாம் கர்த்தர் சொல்ல நீ நீதிமான். இங்கே பார்க்கிற யோபுவை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், யோபு நீதிமான் என்பதை நாம் காண முடியுது. அந்த நீதிமான் சொல்லுகிறார், யோபு 9ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே பார்க்கும்போது,
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
யோபு சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் சொல்லுகிற அந்த வார்த்தையை காண முடிகிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் எனக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. நாம் நீதிமானா இருப்போமானால் சூழ்நிலைகள் நமக்கு எதிரே போல காணப்படும். யோபு போல எல்லாவற்றையும் இழந்தவர்களாய் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உனக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அல்லேலூயா. நீண்ட நாள் காத்திருந்திருக்கலாம், அந்த காரியம் எப்படி நடக்குமோ என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நீதிமானுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை தேவன் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இங்கே பார்க்கிற யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே பார்ப்போம் ஆனால் 2 யோவேல் 21ஆம் வசனத்திலே பார்க்கிறோம்.
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
தேசமே பயப்பட. யோவேல் தீர்க்கதரிசனம் பார்த்து தீர்க்கதரிசி நம்மை பார்த்து சொல்லுகிறார், தேசத்தில் நடக்கிற சம்பவங்கள் பயங்கரமாய் இருக்கும், இன்னும் சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் அநேகமாய் என்று சொல்லி தேவன் வெளிப்பாடு கொடுக்கிறது.
இந்த ஆண்டை நம்ம முடிக்கிறதுக்கு 6 மாதத்தை முடிக்க செய்திருக்கிறார். மீதியாய் 6 மாதங்கள் இருக்கிறது. இந்த தேசம் எப்படியாய் கடந்து போக போகிறது? அநேக மரணங்களை கேள்விப்படுகிறோம். மரணம் என்று சொல்வது ஒன்றாக இரண்டாக அல்ல, கொத்து கொத்தாய் மரணங்களை கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். சொல்லுகிறோம், தேவ பிள்ளைகளாய் நீ இருப்பாயானால், நீ நீதிமானாய் இருப்பாயானால், அல்லேலூயா, தேசமே பயப்படாது. தேசத்துல சம்பவிக்கக்கூடிய காரியங்களை குறித்து நீ பயப்படாதே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யாருக்கு செய்கிறார்? நீதிமான் உன் காரியத்தை சொல்லு, தேவனிடத்தில் சொல்லு, உன் காரியத்தை கர்த்தர் பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்து முடிப்பேன். அல்லேலூயா. நாம் எதிர்பார்ப்பது கொஞ்சம் அளவா இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், இந்த மாதத்திலே நான் உனக்கு செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிலருக்கு கர்த்தர் காரியங்களை எப்படியாய் தேவன் வாய்க்க செய்தார், அவர்களுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட காரியங்களை தேவன் அவர்களுக்கு நடத்தினார் என்று சொல்லி வாசிப்போமானால், ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் பிரதியுத்தரமாக, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது.
பார்க்கிறோம், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. எந்த காரியம்? அல்லேலூயா. 33ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அதே அதிகாரம் 24ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.
பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான்.
அல்லேலூயா. எந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லுகிறார். பார்க்கிறோம், எஜமானாகிய அபிரகாமுடைய மகன் ஈசாக்குக்கு பெண் தேடி கடந்து போகும்போது அவர் தேவ சமூகத்திலே 12ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், தேவனை நோக்கி செபிக்கிறார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயை செய்தருளும்.
ஹல்லேலூயா, செபிக்கிறார். எலியேசர் தேவ சமூகத்திலே என் எஜமான் எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்து விட்டார், அவருடைய மகனுக்கு நான் பெண் தேட போகிறேன், எனக்கு வழி ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி தேவனை நோக்கி கூப்பிட்டு செபிக்கிறார். இந்த காரியம் நீர் எனக்கு காரியத்தை சித்திக்க பண்ணும். நாட்களிலே தேவன் சொல்கிறதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அபிரகாம் செபிக்கிறார், எலியேசர் செபிக்கிறார், கர்த்தர் அந்த காரியத்தை சித்திக்க பண்ணினார். அல்லேலூயா. அதுதான் பார்க்கிறோம். 33ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே நான் புசிக்க மாட்டேன். அல்லேலூயா. வந்த காரியம் என்ன? என் எஜமானுடைய மகனுக்கு நான் பெண் தேடி வந்திருக்கிறேன், இந்த காரியம் நிறைவேறணும், நீங்க உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகளை நான் எதிர்பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவன் காரியத்தை, நான் வந்த காரியத்தை சொல்லும் அளவும்.
அல்லேலூயா. லாபான் சொல்லு, நீங்க வந்த காரியம் நல்லது, இது கர்த்தரால் வந்த காரியம் என்று சொல்லி அதுதான் பார்க்கிறோம். 50ஆம் வசனத்திலே,
இந்த காரியம் கர்த்தரால் வந்தது.
இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஏ லாபான் சொல்லுது. அல்லேலூயா. நீங்க ஒன்று நினைக்காதீங்க, கர்த்தர் தான் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த காரியம் கர்த்தரால். ஜெபித்த ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். காரியம் எப்படியாய் நடக்கும்? எஜமானே, நான் உத்தரவு கொடுத்து விட்டிருந்தேன், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அவன் ஜெபிக்கிறான். இன்றைக்கு ஒரு காரியம் வர வேண்டும், சம்பவிக்க வேண்டும் என்று சொல்லுவோமானா, நாம் மனிதரை நாடி தேடி ஓடக்கூடாது. தேவ சமூகத்திலே ஜெபிப்போமானால் அந்த காரியம் எதுவா இருந்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் 67ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
அல்லேலூயா, கேட்டது போல காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லும்படியாய் எலியேசர் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஈசாக்கு ரெபெக்காளை அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அல்லேலூயா. அப்படியா தேவ சமூகத்தில் ஏறெடுக்கப்படுகிற எந்த காரியமாயா இருந்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு இந்த மாதத்திலே நம்முடைய காரியம் எப்படியா இருக்கு? இயேசு போல ஜெபிப்போமானால் இந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். அல்லேலூயா. அடுத்ததாக ஒரு மனிதனை பார்ப்போம். ஆமான் வாசிப்போம். ரூத் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்திற்கு முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள்.
அல்லேலூயா. இதை பார்க்கிறோம். நகோமி ரூத்தை பார்த்து சொல்லுகிற அந்த வார்த்தைகளை காண முடிகிறது. இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும்படிக்கு பொறுத்திரு. இந்த காரியத்தை நிச்சயமாய் போவாஸ் செய்து முடிப்பார். அல்லேலூயா. தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து நகோமி சொன்ன காரியம், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் பொறுத்திரு. இன்றைக்கு அநேகர் பொறுத்திருக்க முடியல. உடனே செபித்த உடனே காரியம் வாய்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம். சம்பவிக்கிறனா சோர்ந்து போகிறோம். நகோமி ரூத்தை பார்த்து சொன்ன, நிச்சயமா காரியம் என்னமாய் முடியும் பொறுத்திரு. நிச்சயமாய் இந்த மனிதன் என்ன செய்ய மாட்டாரு? அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டார். அல்லேலூயா. நிச்சயமாய் உன்னுடைய காரியமாய் செய்து முடிக்கும் வரைக்கும் அவர் அமைதியா இருக்கவே நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நிச்சயமா உன் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு காரியத்தை ஜெயமாய் முடிய பண்ணுவார். அல்லேலூயா. பார்க்கிறோம், சொன்ன காரியத்தை பார்க்க பொறுத்து தேவ சமூகத்திலே காத்திருக்க, காரியம் எப்படி நடக்க போகிறது, தேவ சமூகத்தில் ஜெபித்து விட்டு உபவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை ஜெயமாய் முடிய. அல்லேலூயா. எப்படியாய் முடிய பண்ணினார் வாசிப்போம். ரூத் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார்.
அல்லேலூயா. போவாஸ் ரூத்தை திருமணம் செய்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். காரியம் என்னமாய் முடியும்? பொறுத்திருந்தார், காத்திருந்தார். காரியத்தை அவர் செய்து முடிக்க வரைக்கும் இளைப்பாற சொன்னது போல அவர் இளைப்பாறாது. தேவன் ரூத்துக்கு ஒரு வாழ்க்கையை கட்டினார். அல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருந்தது. போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. அவள் அவனுக்கு மனைவியானாள். போவாஸ் தேவ சமூகத்தில் இயேசு கிறிஸ்து அடையாளமாய் இருக்கிறார். தேவ சமூகத்துல காத்திருக்க வேண்டும். என் காரியம், என் பிள்ளையுடைய காரியம், என் வேலையின் காரியம் எப்படி நடக்கிறது, காத்திரு. காத்திருக்க முடியல, பொறுத்திருக்க முடியல. இன்று நடக்கலன்னா இன்னொரு பக்கம் என்ன செஞ்சோம், சாய்ந்து விடுகிறோம். அல்லேலூயா. இதனால் நிமித்தமாய் உபத்திரப்படுகிறோம். அல்லேலூயா. தேவன் அபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் இது சாரால் காத்திருக்க முடியல. அவசரப்பட்டது நிமித்தமாய் இன்றைக்கும் உபத்திரத்தின் நாட்களாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. காத்திருக்க வேண்டும். கர்த்தர் ஒரு காரியத்தை உனக்கு இதை செய்து முடிப்பேன் என்று சொல்லுவார். ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் செய்து முடிக்கிற வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அநேக நேரங்கள் முறுமுறுக்கும், காரியம் நிறைவேறவில்லையே என்று சொல்லுகிறார். காரியம் என்னமாய் முடியும் என்று காத்திரு, பொறுத்திரு. இந்த காரியத்தை அவர் செய்து முடிக்க வரைக்கும் இளைப்பாற மாட்டார். தேவன் அமைதியா இருந்து விட மாட்டார். நிச்சயமா நம் காரியத்துக்காய் தேவன் நமக்கு முன்பாய் நின்று சத்துருக்களை முறியடித்து ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. பார்க்கிறோம், ரூத்துக்கு செய்த கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் செய்த காரியம் எதுவாய் இருந்தாலும் கர்த்தர் ஜெயமாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்வார். மூன்றாவது ஒரு நபரை பார்ப்போம், வாசிப்போம். 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனம்.
கர்த்தாவே, உமது அடியானை நிமித்தமும் உமது இருதயத்தின்படியும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் அறியும்படிக்கு இந்த பெரிய காரியத்தை எல்லாம் செய்தீர்.
அல்லேலூயா.
பெரிய காரியத்தை எனக்கு சொல்லிட்டீங்க. யாருக்கிட்ட கர்த்தர் சொன்னார்? தாவீதிடத்திலே நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் காண முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், பெரிய காரியங்களை அறியும் பண்ணும்படிக்கு இந்த பெரிய காரியத்தை எல்லாம் செய்தீர். அல்லேலூயா. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதிடம் சொன்ன வார்த்தைகளை காண முடிகிறது. அல்லேலூயா. நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதிடம் சொன்ன வார்த்தை 17ஆம் அதிகாரத்தில் 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து, நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன்.
ம் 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 ஹல்லேலூயா. இந்த பெரிய காரியங்களை அறியும் பண்ணும்படிக்கு இந்த பெரிய காரியத்தெல்லாம் எனக்கு செய்தீர் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அப்படியானால் என்ன பெரிய காரியத்தை கர்த்தர் தாவீதுக்கு செய்தார்? ஆட்டுக்கு பின்னாய் இருந்த தாவீதை தேவன் போன இடமெல்லாம் கர்த்தர் அவரோடு இருந்து சத்துருக்களை எல்லாம் முறியடித்து பெரியவருடைய நாமத்தை ராஜா என்ற ஒரு நாமத்தை அவருக்கு தரித்தார். அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். கர்த்தர் இவ்வளவு எனக்கு பெரிய காரியங்களை செய்தார், நான் ஆட்டுக்கு பின்னாய் இருந்தேன், கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்து என்னை நடத்தினார் என்று சொல்லுகிறதை காணப்படுகிறது. 10ஆம் வசனத்தையும் 15ஆம் வசனத்திலையும் வாசிக்கும் போது,
உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன்.
15ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
நாத்தான் இந்த எல்லா வார்த்தைகளின்படியும் இந்த எல்லா தரிசனத்தின்படியும் தாவீதுக்கு சொன்னான்.
ஹல்லேலூயா. தேவன் நாத்தான் தீர்க்கதரிசனம் மூலமாய் தாவீதுக்கு சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு வெளிப்படுத்தி காமிக்கிறார். நீ ஆட்டுக்கு பின்னா இருந்தப்பா, உன்னை நான் அழைச்சேன், உன்னை ராஜா வாக்குனேன், பெரியவருடைய ஒத்த நாமத்தை கொடுத்தேன், சத்துருக்கள் எல்லாவற்றையும் உனக்கு விரோதமா இருந்த சத்துருக்கள் எல்லாம் நிர்மூலமாக்கி போட்டேன். கர்த்தர் சொல்ல உனக்கு ஒரு வீட்டையே நான் கட்டுவேன். அல்லேலூயா. இது கேட்ட மாத்திரத்திலே அவன் தாவீது சொல்லுகிறார், அல்லேலூயா, இவ்வளவு பெரிய காரியத்தை நீ செய்வதற்கு நான் ஏமாத்திரம். ஆமென். பார்க்கிறோம், 17ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் சொன்ன வார்த்தைகளை காண முடிகிறது. வாசிப்போமானால்,
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
ம் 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 அல்லேலூயா. பார்க்கிறோம், நாத்தான் தீர்க்கதரிசி தாவீது சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், என் தேவன் எவ்வளவா என்னை கொண்டு வந்ததுக்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை பெரிய வீட்டை கட்டித்தர என்று சொல்லுகிறாரே.
இதற்கு நான் பாத்திரவான் இல்லையே. அல்லேலூயா என்று சொல்லுகிறதே காணப்படுகிறது. 19ஆம் வசனத்தில் வாசிப்போமானால்,
கர்த்தாவே, உமது அடியானின் நிமித்தமும் உமது இருதயத்தின்படியும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் அறியும்படிக்கு இந்த பெரிய காரியங்களை எல்லாம் செய்தீர்.
அல்லேலூயா, பெரிய காரியத்தை எல்லாம் எனக்கு செஞ்சீங்க, இப்ப நீங்க செய்ய போறீங்க, நல்ல ஒரு வீட்டை எனக்கு கட்டித்தர போறீங்க, உமக்கு நன்றி என்று சொல்லி அவன் தேவ சமூகத்திலே செபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. தாவீது தேவனை நோக்கி எப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார்? 1 நாளாகவும் 17ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்திலே வாசிப்போமானால்,
இப்போதும் கர்த்தாவே, தேவரீர் அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தை என்றென்றைக்கும் நிலைவரப்பட்டிருப்பதாக. தேவரீர் சொன்னபடியே செய்தருளும்.
அல்லேலூயா, நீ சொன்னபடியே செய்தருளும் என்று சொல்லி தேவனை நோக்கி விண்ணப்பம் சொல்ல, நான் உனக்கு பெரிய காரியத்தை சொல்லியிருக்கேன்ப்பா, பெரிய காரியத்தை நான் செய்து முடிக்க போறேன்ப்பா என்று சொன்ன மாத்திரத்துல அவன் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். அல்லேலூயா. 25ஆம் வசனத்திலே,
உனக்கு வீடு கட்டுவேன் என்று என் தேவனாகிய நீர் உமது அடியான் செவி கேட்க வெளிப்படுத்தினீர். ஆகையால் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ண உமது அடியானுக்கு மனதைரியம் கிடைத்தது.
அல்லேலூயா, அந்த வார்த்தைகளை சொல்லி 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 கொண்டிருக்க, செபித்து கொண்டிருக்க எனக்கு ஒரு மன தைரியம் கிடைச்சிச்சு. கர்த்தாவே, நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க செய்ய போறீங்க, நீங்க செய்ய போறீங்க என்று சொல்லி அவன் நம்பிக்கையோட மன தைரியம் கிடைச்சிச்சு என்று சொல்லுவதை காண முடிகிறது. அப்படியானால் தேவன் அநேகருக்கு, நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கும். தேவனுடைய வார்த்தை வருகிறது, வாக்குத்தத்தம் வருகிறது, பிடித்து கொண்டு தாவீது செபி, என் பெரிய காரியங்கள் எனக்கு செய்வேன்னு சொல்லிட்டீங்க, செய்ய போறீங்க என்று சொல்லி மன தைரியத்தோடு விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தார். அல்லேலூயா. பார்க்கிறோம், நாட்களிலே 3 பேரை பார்க்கிறோம். எலியேசர் செபிக்கிறார். தன் எஜமானுடைய மகனாக ஈசாக்குக்கு பெண் கேட்க முடியாது தேவ சமூகத்தில் செபித்தார். அப்போது இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லத்தை காண முடிகிறது. இந்த காரியம் கர்த்தரே ஆரம்பித்தார், கர்த்தரே செய்து முடித்தார். அல்லேலூயா. ரூத்தின் புஸ்தகத்திலே பார்க்கிறோம், நகோமி ரூத்தை பார்த்து சொல்லுகிறார், இந்த காரியம் நிறைவேறும் வரைக்கும் அமைதியா இருக்க மாட்டேன், நிச்சயமாய் உன் வாழ்க்கை கட்டப்படும் சொல்லுது. இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று சொல்லி பொறுத்திருந்து கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். ஆனால் பொறுத்து இருக்க வேண்டும். காத்திருக்கும் போது நிச்சயமாய் நம்முடைய காரியத்தை தேவன் ஜெயமாய் முடியும். அல்லேலூயா. இந்த 1 நாளாக தாவீதை பார்க்க, பெரிய காரியங்களை அறிய பண்ணும்படிக்கு இந்த பெரிய காரியங்கள் எல்லாம் செய்தீர் ஐயா. அல்லேலூயா. நீ செய்ய போறீங்க, செய்து கொண்டிருக்கீங்க என்று சொல்லி அவர் சொன்ன வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஜெபிக்க பழகி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. மனிதனோட இடத்துல அல்ல, தேவ சமூகத்துல தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தார் தாவீது.
கர்த்தர் அப்படியே செய்தார். அல்லேலூயா. சங்கீதத்திலே வாசிக்கிறோம். 126ஆம் சங்கீத 2ஆம் அத்தியாய வசனத்தை 3ஆம் வசனத்திலே பார்க்கும்போது,
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
அல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை இவர்களுக்கு செய்தார். அநேக ஜனங்கள் சொல்லியிருப்பாங்க தாவீதை பார்த்து. அல்லேலூயா. ஆட்டுக்கு பின்னா இருந்தவனை தேவன் எவ்வளவா உயர்த்தி பெரிய ராஜாவாக்கினார். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாயிருக்கு சொல்லுகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், இந்த மாதத்திலே இது தோன்ற போகிறது. தேவன் சின்ன காரியமாக அல்ல. சங்கீதக்காரர் சொல்லுகிறார், இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்தார் என்று யார் சொல்லுவாங்க? புறஜாதியார்கள் சொல்லுவார். அல்லேலூயா. இந்த மாதத்தை நாம் பிடித்துக் கொண்டு ஜெபிப்போம். கர்த்தாவே, இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போறேன்னு சொல்றீங்களே, என் வாழ்க்கையில செய்ய, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய, என் வேலை காரியத்திலே செய்ய, என் சபையின் காரியங்களை செய்ய. தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த மாதத்தில் இதோ நான் புதிய காரியத்தை செய்ய, அது இப்போதே தோன்றும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி சொல்கிறேன். இது கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளுகிறோம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் தேவ செய்திக்காக இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், இது இந்த மாதத்திலே தோன்ற போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் அதை நாங்கள் ஆண்டவரை உரிமையாக்கி கொண்டு செபிக்கிறோம், விண்ணப்பம் பண்ணுகிறோம். சொன்னதை கர்த்தர் செய்து முடிப்பீர். என் தேவனை வேதத்தில் நாங்கள் பார்த்தோம். எலியேசர் ஜெபித்த ஜெபத்தை காரியத்தை கர்த்தர் ஆண்டவர் ஈசாக்குடைய திருமண காரியத்துக்கு அவர் ஜெபித்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு காரியத்தை வாய்க்க செய்தார். திருமண காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்து ரூத்தினுடைய காரியத்திலே பார்க்கிறோம். நகேமி சொல்லுகிறார், இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று பொறுத்திருக்கும் போது காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் முடிய. அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதை பார்க்கிறோம். என் தேவன் ஆட்டுக்கு பின்னாய் போன தாவீதை அரசனாக்கினார். எவ்வளோ பெரிய காரியத்தை செய்து உன் வீட்டையும் கர்த்தர் கட்டினார். அல்லேலூயா. அப்படியா எங்கள் வீடுகளில் தேவன் வீட்டை கட்டுவீரா? குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டப்படுவார்களா? வேலை காரியம், படிப்பின் காரியம், பண தேவையின் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பீரா? ஏதோ புதிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பீரா? உங்களுக்கு அப்பா, உங்க குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் புதிய காரியம் நடக்கட்டும். 7வது மாதத்திலே புதிய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் பலவீனப்பட்டவர்கள் மத்தியிலும் உம்முடைய பலனை கர்த்தர் கட்டளையிடுவீராக. வியாதியோடு வேதனையோடு துக்கங்களோடு காணப்படுவர்கள் மத்தியிலும் புதிய காரியத்தை செய்து அவர்கள் ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக்கத்தை கொடுங்க. பலவீனம் பலவான் என்று சொல்லட்டும். ஒருவரும் பலவீனப்பட்டவர்கள். தேவனுடைய நாமம் மகிமை. வசனம் எங்கெல்லாம் கடந்து போகிறது, எங்கெல்லாம் ஒரு விடுதலை கர்த்தர் கொடுங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் முடிய பண்ணுவீர். வசனத்திலே வாசிக்க தானியேலுடைய காரியம் ஜெயமாய் முடிந்தது. அப்பா, எங்களுடைய ஒவ்வொருடைய காரியங்களும் ஜெயமாய் முடியும். யார் நடத்தி ஒவ்வொரு வீட்டிலும் நிலைக்காலிலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்கிற தேவன் பாதுகாப்பு, தேவன் பாதுகாப்பீரா. ஒவ்வொரு வீட்டையும் பாதுகாத்து ஒவ்வொரு பெரியோரையும் சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பீரா. நாமம் மையம். வருமானங்களை ஆசீர்வதி, வருமானங்களை ஆசீர்வதி, தேவைகளை சந்திப்பீரா. பண தேவைகள் சந்திக்கப்படும். தேவனுடைய கரத்திலே ஒப்புதல் பெரிய காரியம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் நன்றி மறவாதே. ஆமென். God bless you.